பப்புவா நியூ கினியாவில் கொரோவா என்ற பகுதியில் வசிக்கும் மனிதர்கள் மனிதர்களை கொன்று சாப்பிடுவதை சகஜமாக செய்து வருகின்றனர். அவர்கள் பெரும்பாலும் ஆடை அணிவது கிடையாது. நவ நாகரிக வளர்ச்சி அடைவதற்கு முந்தைய மிகப்பழங்காலங்களில் ஆதி மனிதர்கள் மிருகங்களைப் போலவே வாழ்ந்தார்கள். படிப்படியான வளர்ச்சியில் இப்பொழுது மனிதர்கள் நவ நாகரிக வாழ்க்கை முறைக்கு மாறிவிட்டனர். ஆனாலும் இன்னும் மாற்றம் அடையாத இடங்களும் உள்ளன. கற்காலத்தில் வாழ்ந்ததைப் போலவே இன்றும் வாழும் மக்கள் பூமியில் சில பகுதிகளில் இருக்கின்றார்கள். அவர்கள் மிருகங்களை மட்டுமின்றி சக மனிதர்களை கொன்று வேட்டையாடி சாப்பிடுகிறார்கள். வேட்டையாடுவதற்கு வில், அம்பு, ஈட்டி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தி வருகின்றனர். பப்புவா நியூ கினியாவில் கொரோவா என்ற பகுதியில் வசிக்கும் மனிதர்கள் மனிதர்களை கொன்று சாப்பிடுவதை சகஜமாக செய்து வருகின்றனர். அவர்கள் பெரும்பாலும் ஆடை அணிவது கிடையாது. காகுவா என்ற அரக்கன் மனிதர்களுக்குள் புகுந்து அந்த நபரை சூனியக்காரராக மாறுகின்ற மாற்றுகின்றது என்பது கொரோவாய் மக்களின் நம்பிக்கை. இதனால் பேய் பிடித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கொன்று சாப்பிட்டுவிட வேண்டும் என்று நம்புகிறார்கள். வெளியுலக மனிதர்களிடமிருந்து விலகியே இருக்கும் இவர்கள் சந்தேகத்திற்கிடமாக யாராவது வந்தால் கொன்று உணவாக்கிக் கொள்கின்றார்கள். இந்த பழங்குடி மக்கள் மனித மாமிசத்தின் சுவை காட்டுப்பன்றி அல்லது ஈமு கோழி போல இருக்கும் என்கின்றார்கள். முடி, நகங்கள் மற்றும் ஆணுறுப்பை தவிர மனித உடலின் அனைத்து பாகங்களையும் உண்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த மனித இறைச்சியை உண்பதில் கண்டிஷன்களும் வைத்திருக்கின்றார்கள். பதிமூணு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் மனித இறைச்சியை சாப்பிடக்கூடாது என்ற நிபந்தனை உள்ளது. மனித இறைச்சி குழந்தைகளுக்கு ஆகாது என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆஸ்திரேலியாவுக்கு வடக்கே உள்ள சிறிய நாடான பப்புவா நியூ கினியா உலகில் மனிதர்கள் வாழ்வதற்கு.